எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற நமது தேவனாகிய கர்த்தர் நமது மனபாரங்களை புரிந்து கொண்டவராக, நமது வேதனைகளை மாற்றுகிறவராக, நமது வாழ்க்கையிலே நமது துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பார்க்கும் பொழுது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைக்கிற ஒரு தேவன். எல்லார் முகத்திலும் இருந்து கண்ணீரை துடைக்கிறவர். ஒருவேளை உங்க முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைக்க மாட்டார், இன்னொருவருடைய முகத்தில் இருக்கிற கண்ணீரை தான் துடைப்பார் என்று சொல்ல முடியாது. அவர் அன்பின் சொரூபி என்று சொல்லப்பட்டிருக்கிறார். பாருங்கள், கடந்த நாளிலே நான் ஊழியத்தின் பாதையிலே ஒரு கிராமத்துக்கு சென்று விட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தேன். நான் வருகிற வழியிலே ஒரு தாயாரை பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 63 வயது, தேவனை அறியாத புறஜாதி குடும்பத்தில் பிறந்தவர்கள். அந்த காலத்து மாடல்ல நல்ல மூக்குத்தி, கொஞ்சம் பாம்படம் போட்டிருந்தாங்க. நான் யோசித்து பார்த்தேன், இந்த காலத்தில் இப்படி பெண்களை பார்க்கிறது கடினம். ஆனாலும் அவர்கள் சிறு குக்கிராமத்திலிருந்து வந்ததுனால அந்த பாம்படம், மூக்குத்தி, அழகான ஒரு புலிக்கொண்டை போட்டு ஒரு கண்டாங்கி சேலை உடுத்திருந்த ஒரு அன்பு தாயார். அவங்கள பார்த்து பேசிட்டு வந்தேன். அப்போ அவர்களிடத்துல கேட்டேன், சந்தோஷமா இருக்கீங்களாம்மா, பிள்ளைகள்லாம் ஆசீர்வாதமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஐயா சந்தோஷமா இருந்தோம் ஐயா, சந்தோஷமா இருந்தோம். ஆனால் சமீப நாட்களில் என் மகன், எனக்கு 3 பிள்ளைகள், அதில் ஒரு மகன் மனைவியோடு கூட ஏதோ வாக்குவாதம், சின்ன சண்டை வந்திருக்கு. அந்த கோபத்தில் போய் ஒரு தோட்டத்தில் உட்கார்ந்து மருந்து குடிச்சு அவன் தற்கொலை பண்ணிட்டான் ஐயா. நிம்மதியே இல்லை, அவனை நினைக்கும் பொழுதெல்லாம் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நேசம் மரணத்தை பார்க்கிலும் வலிது என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் தேவனை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்த தாயார் தான். ஆனால் தன் மகன் மீது கொண்ட பாசம் அவர்களை பித்து பிடித்தவர்களைப் போல மாற்றி வைத்திருந்தது.
அவ்வளவு அன்பா, நல்ல ஒரு ஹோம்லி லுக்கா அழகா இருந்த அந்த தாயார் உள்ளம் உடைக்கப்பட்டவர்களா, இருதயம் கிழிக்கப்பட்டவர்களா, தன் இளைய மகனை நினைத்து அழுது கொண்டிருக்கிறதை பார்த்து, நான் ஒரு ஊழியக்காரன், உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா என்று சொன்னேன். அந்த தாயார் சொன்னார்கள், ஜெபம் பண்ணுங்கய்யா, ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபிக்கும் பொழுதாவது நான் ஒரு 10 நிமிஷம் நிம்மதியா இருப்பேன்னு நினைக்கிறேன், ஏன்னா இந்த ரணம் ஆறாது என்று சொன்னார்கள். அவர்கள் தலையில கையை வைத்து பாரத்தோடு அந்த தாயாரின் துக்கம் மாற நான் ஜெபித்தேன். ஆண்டவர் யோபுவை நடத்தின பாதைகளை சொல்லி நான் ஜெபித்தேன். பாருங்க, ஒரு 5 நிமிடம் அந்த தாயாருக்காக பாரத்தோடு சில வேத வசனங்களை சொல்லி நான் ஜெபித்து முடித்த பொழுது அந்த தாயாருடைய கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் அது ஆனந்த கண்ணீர். அந்த தாயார் கேட்டாங்க, வேதாகமத்திலேயும் என்னை போல பிள்ளைகளை பறி கொடுத்தவங்க இருக்காங்க என்னையா அப்படின்னு கேட்டாங்க. அந்த தாயாருக்கு வேதாகமம் தெரியாது. ஆனா நான் வேதத்துல யோபுவை நடத்தின பாதைகளை சொல்லி ஜெபித்த பொழுது அந்த தாயார் கேட்குறாங்க, நான் தான் ஏதோ பரிதபிக்கப்பட்டவள், நான் தான் ஏதோ கிருபை இல்லாதவள் நினைச்சேன், ஆனா கர்த்தருடைய பரிசுத்தவான்களுமே இந்த பாதையில கடந்து வந்திருக்கிறாங்க. என்ன அவங்கெல்லாம் அப்படி கடந்து வரும்போது நான் ஏமாத்துறையா, சரியா, நான் என்னை திடப்படுத்திக்கிடுறேன் என்று சொல்லி அந்த தாயார் கடந்து சென்றார்கள். அப்பொழுதுதான் நான் யோசித்து பார்த்தேன், எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மரித்த யோபுவின் பிள்ளைகளை குறித்து நான் ஜெபத்தில் அந்த தாயாரோடு பேசின பொழுது அந்த வார்த்தை அந்த தாயாரின் துக்கத்தை ஆறுதல் படுத்தக்கூடிய வார்த்தையாக, அந்த தாயார் அந்த வசனத்தின் மூலமாய் தன்னை தேவனுக்குள் திடப்படுத்தி கொள்ளும்படிக்காக அது கிருபையுள்ள வார்த்தையாய் இருந்திருக்கிறது. முதல்ல துக்கத்தோடு இருந்தவர்கள் இப்போ கண்ணீரோடு நின்றார்கள். அந்த கண்ணீர் ஒரு ஆறுதலின் கண்ணீர், ஆனந்த கண்ணீர். என்ன போல பாடுபட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியானால் நான் சபிக்கப்பட்டவள் அல்ல. சில மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட கடினமான பாதைகள் உண்டு என்பதை விளங்கி கொண்டவர்களாக சென்றார்கள். எதற்காய் சொல்லுகிறேன் தேவனுடைய பிள்ளைகளே, நமது தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவன் தமது ஜனம் எல்லாருடைய முகத்திலிருந்து அவர் கண்ணீரை துடைக்கிறார். தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு மாற்றி போடுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எந்த காரியத்தை குறித்து நீங்கள் உடைந்து போயிருக்கிறீர்கள், அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனா உங்கள் கண்ணீரை துடைக்க கர்த்தர் வல்லவர். உங்கள் கண்ணீரை துடைக்க வருகிறார். அவர் நிச்சயமாக உங்கள் அழுகையின் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். நம்ம ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலவேளையில உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை நான் தருகிறேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. உங்க முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க.
ஆண்டவரே, இந்த நாட்கள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை பேருடைய உள்ளங்கள் உடைக்கப்பட்டு ஆறுதலற்று தேறுதலற்று வேதனையோடு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரை தேற்றும்படி தைரியப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் அழுகையெல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறி சமாதானம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.